ஆனால் இன்னைக்கு மலையகத்தில் எத்தனை தொழிற்சங்கங்கள் இருக்கு? எல்லாமே அடிப்படையில் அரசியல் கட்சி. ஒரு தொழிற்சங்க போர்வையை போட்டி உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. ஒரு தொழிற்சங்கம் நடத்தி எனக்கு அங்கத்துவரை கூட்டினா மட்டும்தான் உனக்கு வீடு கட்டி தருவேன். ஒரு தொழிற்சங்கத்தை உருவாக்கி அதுக்கு அங்கத்துவரை கூட்டினா தான் நான் வந்து உனக்கு ரோட்டு போட்டு தருவேன். அதுக்கு பேர் என்ன தெரியுமா? அது தொழிற்சங்கம் இல்லை, அதுக்கு பேர் விபச்சாரம், அதுக்கு பேர் லஞ்சம். ஆனால் நான் இதை வந்து ஒரு எச்சரிக்கையாக தான் சொல்கிறேன் மற்ற தொழிற்சங்கங்கள் அனைவருக்கும். உதவி செய்ய முடியலையா ஓரமாக போய் பேசாம உட்கார். அரசாங்கத்துக்கும் அஞ்சினது இல்லை, ஜனாதிபதிக்கும் அஞ்சினது இல்லை, தொழிலமைச்சருக்கும் அஞ்சினது கிடையாது. நீங்கள் நினைக்கிறீங்களா பெருந்தோட்ட நிறுவனத்துக்கு அஞ்சுவோன்னு? நான் எந்த அரசியல் கட்சியும் பிரித்து பிரித்து பேசல. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே இங்கேருந்து போனவங்க தானே. சொச்சம் மிச்சமும் மிச்ச சொச்சமும் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, அவங்களோட அரசியல் சுயநலத்துக்காண்டி தோட்ட தொழிலாளர்களோட சம்பள பிரச்சனையை ஒரு அரசியல் பிரச்சனையாக மாற்றிட்டாங்க. காணி உறுதி பத்திரத்தை ஒரு நபர் பேரில் கொடுத்தா தானே பிரச்சனை. கணவன் மனைவி ரெண்டு பேர் பேர்லையும் கொடுத்தா பிரச்சனை வருமானம். ஜனாதிபதி முழு மனசோட சொன்னார், இதை பண்ணால் கட்டாயம் பிரச்சனைகள் வராது. சொன்ன அடுத்த நிமிஷம் இப்போ நாளைக்கு திங்கட்கிழமை அமைச்சரவை நடக்க இருக்கு. இதுக்கு கிட்டத்தட்ட ஜனாதிபதி அவர்கள் வந்து 2000 மில்லியன் கொடுக்குறாரு இதை வந்து உடனே நடத்துறதுக்கு.